ஒன்றிய மோடி அரசு தமிழ்நாட்டில் இந்தியை திணிப்பதற்காக ஒரு திட்டத்தை வகுத்து மும்மொழி திட்டம் என்ற ஏமாற்று வேலையை செய்து தமிழ்நாட்டில் இந்தியை கொண்டு வருவதற்கான முயற்சியை மத்திய அரசாங்கம் தொடங்கி இருக்கிறார்கள். முதல் கட்டமா என்ன சொல்றாங்க? ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கொடுக்க மாட்டோம், நான் சொல்றதை கேட்டா தான் கொடுப்பேன். இதை சொல்றதுக்கு நீ யாரா? மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், நீ யாரா? யாரு பணத்தை கொடுக்கிற? எங்க பணம்? தமிழ்நாட்டு மக்களோட வரி பணம். இதுல நீ கண்டிஷன் போட்டு கொடுக்கறதுக்கு நீ யாரு? தமிழ்நாட்டுல மும்மொழி கல்வி ஏற்றுக்க மாட்டேங்கிறான்ல, தமிழ்நாட்டுல வரி வேண்டாம்னு சொல்லு, தமிழ்நாட்டுல மூணு மொழி வேண்டாம்னு சொல்றான்ல, அந்த மாநில மக்களோட வரி மட்டும் உனக்கு இருக்குதா? அதை மட்டும் வாங்கி வச்சுக்கிறியா? நான் கேட்கிறேன், மோடியும் தர்மேந்திர பிரதானியும் சொல்லணும், தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை இல்ல, தமிழ்நாடு வரி எங்களுக்கு வேண்டாம், அந்த வரி வச்சு நாங்க இந்தியா நடத்த வேண்டியதுல சொல்றோம். சொல்ல மாட்டேன். உனக்கு காசு வேணும், இருமொழி படிக்கிற மாநிலத்திலிருந்து உனக்கு வரி வேணும், ஆனா பணத்தை திருப்பி கொடுக்கறேன்னா மும்மொழி படிச்சா தான் கொடுப்பேன். என்னடா பித்தலாட்டம்? தமிழ்நாட்டுல கை வச்சிருக்கிற நீ தாங்க மாட்ட. ஒரு காலத்துல காங்கிரஸ் தமிழ் மொழியில கை வச்சு இன்னைக்கு இந்தியா ஆட்சிக்கு வர முடியல. அந்த நிலைமை உனக்கு உருவாயிரும். தமிழ்நாட்டு மக்கள் கொதிச்செழுந்துட்டு இருக்கான். இதுல அரசியல் கிடையாது. அண்ணா திமுக திமுக எந்த கட்சி பிரச்சனையும் கிடையாது. இது தமிழ்நாட்டு மக்களோட பிரச்சனை. நீ மூணாவது மொழியை திணிக்காத. எதுக்குடா மூணாவது மொழி? நான் கேட்கிறேன், எதுக்கு மூணாவது மொழி? அஞ்சு பாடம் படிக்கிறான் தமிழ்நாட்டு மாணவன். கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல், தமிழ், ஆங்கிலம், அஞ்சு மொழி படிக்கிறானா? இந்த மொழியை கொண்டு வந்தா என்ன? இந்த அஞ்சு மொழி படிக்கிறதோடைய அளவு குறைஞ்சு போயிடும். அந்த மாணவனுக்கு எச்சா படிக்க வைக்க முடியாது. அஞ்சு பாடத்திட்டத்துக்குள்ள கணக்கு அறிவு போகும், அறிவியல் அறிவு போகும், கம்ப்யூட்டர் அறிவு போகும். இந்த மொழியை மட்டும் படிச்சுதான் என்ன வெங்காயமா பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவன் அமெரிக்கா போறான், ரஷ்யா போறான், சிங்கப்பூர் போறான், ஜப்பான் போறான். ஏன்னா தமிழ் மொழியோட ஆங்கிலமும் சேர்த்து படிச்சு, அது மட்டும் இல்லாம மற்ற பாடங்கள்ல கல்வி அறிவை வளர்த்து இன்னைக்கு உலகம் முழுசும் தமிழ்நாட்டு இளைஞர்கள், தமிழ்நாட்டு பட்டதாரிகள்னா தேடி வேலை கொடுக்கிறான். அப்படி இருக்கிற சூழ்நிலையை கெடுக்கிறதுக்காக தமிழ்நாட்டு மாணவன் உலகம் முழுசா போய் வேலை செய்யறான், இவனை கெடுக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு மூணாவது மொழியை கொண்டு வந்து திணிக்கான். எதுக்கு நான் மூணாவது மொழி? நான் கேட்கிறேன், அந்த குழந்தை எதுக்காக கஷ்டப்பட்டு படிக்கணும்? இன்னொன்னு சொல்றாரு அண்ணாமலை, தமிழ்நாட்டுல ஐம்பத்தாறு லட்சம் பேர் தனியார் பள்ளியில படிக்கிறான், ஐம்பத்தாறு லட்சம் பேர் இந்தி படிக்கிறான்னு ஒரு பொய்ய சொல்றாரு. நான் இங்க நின்று அண்ணாமலைக்கு சவால் விடுறேன், ஐம்பத்தாறு லட்சம் பேர் தமிழ்நாட்டுல இந்தி படிச்சான்னு சொன்னா நான் என்னுடைய போராட்டத்தை கைவிட்டுறேன், உங்களோட சேர்ந்துக்கிறேன். ஆனா ஐம்பத்தாறு லட்சம் பேர் இந்தி படிக்கிறான்னு நீ நிரூபிச்சிட்டீங்கன்னா நீ தமிழ்நாட்டு பிஜேபி தலைவராக இருக்கக்கூடாது. இந்த கோயம்புத்தூருக்கு நீ வர்ற பத்திரிகையாளர்கள் போய் கேட்கணும். போன போட்டியில ஐம்பத்தாறு லட்சம் பேர் தனியார் பள்ளியில ஹிந்தி படிக்கிறான்னு ஒரு பையன் சொன்ன, ஐம்பத்தாறு லட்சம் பேர் படிக்கிறானா கேளு. ஒவ்வொரு மீட்டிங்கிலும் ஒவ்வொரு பையன் சொல்லிட்டு திரியிற எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குது, பத்திரிகையாளருக்கு கொடுத்துடுறோம். தமிழ்நாட்டுல அறுபதாயிரத்தி அறுநூறு பள்ளி இருக்கு. அறுபதாயிரத்தி அறுநூறு பள்ளியில ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு பள்ளி அது மட்டும்தான் சிபிஎஸ்சி பள்ளி. அங்க மட்டும்தான் ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறோம். மொத்தமா படிக்கிறவங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் சிபிஎஸ்சி பள்ளியில படிக்கிறான். அவன் மட்டும்தான் வேற வழி இல்லாம ஹிந்தி படிக்கிறான். ஆனா தமிழ்நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த மாணவர்கள் எண்ணிக்கை ஒரு கோடியே இருபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டு பேர். ஒரு சதவீதம் தான் ஹிந்தி படிக்கிறான் சிபிஎஸ்சி பள்ளியில. நான் கேட்கிறேன், ஒரு சதவீதம் தனியார் பள்ளியில படிக்கிறாங்கிறதுக்காக தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மாணவர்கள் ஹிந்தி படிக்கணுமா? நீ கேட்கிற, ஏன் சிபிஎஸ்சி பள்ளிக்கு போறான்? இந்திக்காக போகல, ஏமாத்துறான். பிஜேபி ஏமாத்துது, அண்ணாமலை ஏமாத்துறான். ஏன் சிபிஎஸ்சிக்கு போறாங்க? நான் சொல்றேன், சிபிஎஸ்சி ஸ்கூல்ல சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை அடிப்படையில நீட் வந்துருச்சு. போட்டி தேர்வு சிபிஎஸ்சி பாடத்தை வச்சு வைக்கிறான். இப்போ ஐஐடி போகணும், ஜேஇ படிக்கணும், ஜேஇல மார்க் வாங்கணும், சிபிஎஸ்சி போனா தான் முடியும். நீட்டு கொண்டு வந்துட்டான், நீட்ல ஜெயிக்கணும், சிபிஎஸ்சி இருந்து கேள்வி கேட்கிறான். அதனால சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துக்கு நோக்கி போறான். அப்ப என்னாச்சு? இந்திக்காக சிபிஎஸ்சி போகல, இங்குதான் இன்னொரு பிளாக் மேல வைக்கிறான்.
நுழைவுத் தேர்வுக்காக சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு போறவங்கிட்ட நீ இந்தி படின்னு கட்டாயமா பண்றான். இப்ப எப்படி பிளாக்மெயில் பண்றான்? மூணு மொழியை படி, அதுல ஹிந்தி மட்டும் கட்டாயம் இல்லைன்னு சொல்லி இந்தியா கொண்டு வர்றதுக்கு பாக்குறானோ, அதே மாதிரி இந்த சிபிஎஸ்இ பள்ளியில நுழைவுத் தேர்வுக்காக போற மாணவன் கிட்ட இந்திய கட்டாயப்படுத்துறான். இந்தியும் நீ கட்டாயப்படுத்துற, நீ ஏமாத்துற. தனியார் பள்ளி பிரச்சனை இல்ல, நுழைவுத் தேர்வுக்காக சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துக்கு போறவனுக்குள்ள இந்திய திணிக்கிற. இதுதான் பிரச்சனை. ஒரு சதவீதம் தான் படிக்கிறான். ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரு, ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ஸ்கூலு, அவ்வளவுதான். அண்ணாமலை சவால் விடுறேன். இங்க இருக்கிற பத்திரிகைக்காரங்க அண்ணாமலை இந்த கேள்வி கேட்கணும். ஐம்பத்தாறு லட்சம் பொய் சொல்லுங்க, இன்னொரு பொய்ய வாபஸ் வாங்கிக்கோ. இல்லைன்னா தமிழ்நாட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கிற பதவிய நீ ராஜினாமா பண்ணணும். இந்த முச்சந்தலைன்னு சவால் விடுறோம். முடியுமா உனக்கு? இந்த புதிய கல்விக் கொள்கை தர்மேந்திர பிரதான் சொல்றான்ல, இந்த கொள்கை குப்பை. அந்த புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது? ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சாவது வருஷம், இன்னும் பத்து வருஷம் கழிச்சு உயர்கல்வி சேர்க்கைய ஐம்பது பெர்சன்ட்டுக்கு மேல கொண்டு வர்றோம். அட முட்டா பையனா, தமிழ்நாட்டுல இப்ப ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கிறோம், உயர்கல்வி சேர்க்கை வைக்கிறோம். நீ கொள்கை எங்களுக்கு எதுக்கு? காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வர்ற. அட நாங்களே பள்ளிக்கூடத்துல காலை உணவு மதிய உணவு திட்டத்தை ஏற்கனவே சாப்பிட்டு தான் படிச்சிருக்கோம். நீ யோசிக்கிறதுக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாடு யோசிச்சிருச்சு. தமிழ்நாட்டுல காலை உணவு திட்டம், சத்துணவு திட்டம் நீதி கட்சி ஆட்சியில நூறு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க கொண்டு வந்தோம்னா மாணவர் பசிக்கிறான்னு உனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. எங்களுக்கு என்னைக்கே தெரியும். எம்ஜிஆர் சத்துணவு கொண்டு வந்தாரு, காமராஜர் சத்துணவு கொண்டு வந்தாரு. தமிழ்நாட்டில் நாங்க என்னைக்கோ செஞ்ச வேலைன்னு இன்னைக்கு சொல்ற. நாங்க ஐம்பது வருஷம் முன்னாடி போயிட்டோம், நீ பின்னாடி இருக்கிற. அந்த பின்னாடி இருக்கிற கல்வி திட்டத்தை கொண்டு வந்து இருக்கிற. இது மட்டும் இல்ல, புதிய கல்வியை கொண்டு வந்தா தமிழ்நாடு மாணவனே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சொல்றான்? உயர்கல்வி ஆணையம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்க முடியாது. நான் முதலமைச்சர் சுழற்சி முறையில இருக்க முடியும். உயர்கல்வி ஆணையத்துல தமிழ்நாட்டுல பங்கு இல்லை. ஒரு பள்ளிக்கூடத்துல கட்டணம் ஜாஸ்தியா வாங்குறான், அதிகமா கட்டணம் வாங்குறான். நம்ம அமைச்சர்கிட்ட புகார் பண்ண முடியாது. National Higher Education Regulatory Authority டெல்லியில இருக்கும். நான் கேட்கிறேன், இங்க இருக்கிற சிஇஓ ஆபீஸ்ல போனாலே கேட்க மாட்டேங்கிறான். டெல்லியில அந்த ஆபீஸுக்கு நான் எப்படி போவேன்? நான் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தமிழ்நாட்டுக்கு அதிகாரம் இல்லை.
என்ன பண்ண முடியும்? துணைவேந்தனா நியமிக்க முடியாது. எல்கேஜி யூகேஜில பாடம் கூட நான் நடத்த முடியாது. என்ன பாடம் நடத்துறேன்னு டெல்லிக்காரன் முடிவு பண்றான். தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இந்த மாநிலம் எதுக்கு? மாநிலமே ஒண்ணுமில்லாம போயிடும். மாநிலத்தை அழிக்கிறதுக்காகத்தான் நரேந்திர மோடி அரசாங்கம் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கான். நிறைய மாநிலத்துல இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்றான். இல்ல, தமிழ்நாட்டுல பத்திர தீ எல்லா மாநிலத்துக்கும் பிடிக்கும். இது மிகப்பெரிய பிரச்சனை. தமிழ்நாட்டுல நீ கைய வச்சுட்ட அமித்ஷா திரும்பி போகும்போது உன் மனசை மாத்திக்கோ. தமிழ்நாடு விட்டு நீ வெளியே போகும்போது நீ மனசை மாத்திக்கோ. தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கைய நீயா அறிவிச்சா அடுத்த உடனே நீ தமிழ்நாட்டுக்கு வர முடியும். அப்படி இல்லைன்னா தமிழ்நாட்டு விமான நிலையத்தை நீ வெளியில வர முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பாங்க. திமுக பிரச்சனை இல்ல, அண்ணா திமுக பிரச்சனை இல்ல, இது தமிழனோட பிரச்சனை. தமிழ்நாட்டுக்கு எதிராக சதி திட்டம் தீட்டாத லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய மொழி. இந்த உலகத்துல தமிழ் மொழி மாதிரி ஒரு மொழி இல்லை. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு கல்வெட்டு இருக்கு. பண்பாடு, கலாச்சாரம், மொகஞ்சதாரோ, ஹரப்பா தேடி எடுத்த அத்தனை ஆதாரங்களும் தமிழ் மொழி பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்திருக்குது. தமிழ் மொழி வரலாறு உலகத்தின் எந்த மொழிக்கு வரலாறுக்கு சிறந்ததில்லை. அந்த மொழியை அழிக்கிறதுக்கு திட்டம் போட்டான், ஏமாத்துறான். இன்னொரு மொழி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவைன்னா படிக்கிறோம். நான் கேட்கிறேன், மூணு மொழி எந்த மொழி வேணாலும் படிக்கலாம்னு சொல்றேன். காமராஜ் நகர்ல ஒரு கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் இருக்கு. அந்த ஹை ஸ்கூல்ல